வணக்கம் நண்பர்களே, இது Venika Astrology. அடியேன் மூலனூர் முருகேஷ். இன்றைய பதிவிலே சித்திரை நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். காலபுருஷ லக்கணப்படி ஒன்று எட்டு கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமாக சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அதிலே குறிப்பாக இன்று சித்திரை நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரம் காரகத்திலே புலி என்று வருகிறது. புலி எந்நேரம் கண்காணித்து கொண்டே இருக்கும். அது லக்கணம் சித்திரையில் அமைந்து விட்டாலோ அல்லது ராசி அமைந்து விட்டாலோ அது கண் கண்காணிக்கும் ஒரு தன்மை இருந்து கொண்டே இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மன வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். ஆனால் தொழில் முறையிலே சில நன்மைகள் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இது நெருப்பு தத்துவமான நட்சத்திரம். ஒன்றை உருவாக்கி ஒன்றை அழித்து அதில் பெஸ்ட்டாக எது வருதோ அதை எடுத்துக்கொள்ளும் தன்மை இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இவர்கள் திட்டமெல்லாம் வருமானத்தை நோக்கியே இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் நீசமடையும் நட்சத்திரம் சித்திரை கன்னி ராசியிலே. ஆனால் திருமண வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இந்த நட்சத்திரம் இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. ஆனால் பின்னாளிலே பேரும் புகழும் கண்டிப்பாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துவிடும். சித்திரை நட்சத்திரம் சக்கரத்தாழ்வார் பிறந்த நட்சத்திரம். வாழ்க்கையே சக்கரம் போல் ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். சினிமா மீது ஆர்வம் ஏற்படுவது, போலீஸ் துறையில் ஆர்வம் வருவது, இராணுவம், சீருடை பணி போன்ற துறைகளிலே வேலைக்கு போலாமல் போகலாமா என்ற எண்ணங்கள் இயற்கையாக இவர்களுக்கு அமைந்து விடுகிறது. இவர்கள் நன்றாக ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துவிட்டால் ஒரு ஒரு முதல் போடாமல் தொழில் செய்து ஒரு பார்ட்னரோட போய் சேர்ந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்வது இதெல்லாம் சிறப்பாக அமைந்து விடுகிறது. இவர்கள் தலைமை தாங்கும் பண்பு இவர்களுக்கு மிக சிறப்பாகவே அமைந்துவிடும். இயற்கை உணவை உட்கொள்வது, இயற்கையான விவசாயம் செய்வது, மார்க்கெட்டிங் செய்வதெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இவர்கள் முதலில் தொழில் தோற்று போகும், பின்னால் தான் ஜெயிக்கும். பெரிய மனிதனுடைய தொடர்பும் ஏற்படும். முதல் தொழில் தோல்வியை தான் கொடுக்கும். பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். சுறுசுறுப்பானவர்கள், எதிலையும் கணக்கு போட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இவர்கள் தன் பணத்தை தன் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவார்கள், ஆனால் திரும்பி கேட்க மாட்டார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு பிறந்து விட்டால் தாய் இவர்களை எதிர்பார்த்து வாழாது. பூமி சார்ந்த யோகம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இவர்கள் வெளியூரில் பூமி, இடம், மனை வாங்கி போடுவதாலோ வெளி மாநிலத்தில் வாங்கி போடுவதனாலோ அது மிகப்பெரிய வளர்ச்சியும் யோகத்தையும் கொடுத்து வருகிறது. காலப்புருஷுக்கு ஆறு ஏழு கூடிய இடங்களில் இந்த சித்திர நட்சத்திரம் வருவதால் வயிறு சார்ந்த பிரச்சனை, அறுவை சிகிச்சை, பெண்ணாக இருந்தால் குடல் பிரச்சனை போன்றவையெல்லாம் வந்து விடுகிறது. அது ஜாதக ரீதி ஆய்வு செய்து ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் வலிமை பெற்றிருந்தால் அது நோய் மாத்திரையிலே சரியாவதோ அதில் அறுவை சிகிச்சை செய்வது என்றெல்லாம் ஜாதக ரீதியாகவே ஆய்வு செய்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தனி வீடு தனி குடித்தனம் போகத்தான் விரும்புவார்கள். சாப்பாடு பிரியர்கள், டீ, ஸ்நாக்ஸ் போன்றவையெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய அமைப்பு இந்த சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கை அமை அமைந்து விடுகிறது. சித்திர நட்சத்திரக்காரர்கள் இரண்டு முறை குளிக்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு வந்துவிடும். இவர்கள் இவர்கள் மாமனார் சொத்தில் ஒரு வில்லங்கம் பிரச்சனை சந்திப்பார்கள். சொத்து நிலத்தில் வம்பு வழக்கு வரும். அதில் ஒரு கேஸு, கோர்ட்டு வழக்கு என்று சந்தித்து பின்னால் தான் அது யோகமாக மாறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு வருகிறது. சித்திர நட்சத்திரக்காரர்கள் இதே துளாராசியில் சித்திரன் அமைந்து சித்திரை நட்சத்திரம் இருந்துவிட்டால் கடைவீதியிலே வீடு மனை அமைவதோ, காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகை கொடுவதோ, இல்லை கடை வாடகை கொடுவதெல்லாம் இயற்கை அவர்களுக்கு அமைந்து விடுகிறது. புதிய புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு இவர்கள் செல்லும் பொழுது ஒரு வெற்றியை கொடுக்கிறது. சித்திர நட்சத்திரக்காரர்கள் என்ன என்றைக்கு இருந்தாலும் ஒரு பேரும் புகழும் அடைவார்கள். அவர்கள் அவர்கள் ஒரு மருமகன் வந்தால் கூட பணம் பேரும் புகழும் அடையக்கூடிய மருமகன் தான் அவர்களுக்கு இயற்கையாக வந்து விடுகிறது. இந்த ஜாதகர்களுக்கு வந்து எப்பவுமே அஞ்சாம் நம்பர், பதினாலாம் நம்பர், இருபத்தி மூணாவது நம்பர், ஆறாவது நம்பர், பதினஞ்சு, இருபத்தி நாலு, ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சு போன்ற எண்கள், இது ஃபோன் நம்பராக வரலாம், வீட்டு எண்ணாக வரலாம், வாங்குகின்ற பிளாட் நம்பராக வரலாம். இதெல்லாம் அவர்களுக்கு இயற்கையாக வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் வண்டி வாகனம் வாங்கும் பொழுது வெள்ளை நிறமோ மஞ்சள், கிரே, புழு போன்ற நிறங்களெல்லாம் இவர்களுக்கு யோகத்தை தருகிறது. தெற்கு, மேற்கு, தென்மேற்கு கார்னரில் சொத்து அமைந்து விட்டால் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சித்திர நட்சத்திரக்காரர்கள் தோற்றாலும் ஜெயிப்பார்கள் என்பது என்ற மாற்றம் இல்லை. இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பார்த்தீர்கள் என்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, காஞ்சிபுரம் கைலாசநாதர் வழிபாடு, பண்ணாரியம்மன் கோயில் சென்று வழிபாடு பண்ணாலும் யோகத்தை கொடுக்கிறது. ஸ்ரீரங்கம் வழிபாடு, சிவராத்திரி கடைபிடிப்பது சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம். சிவ வழிபாடு மிக முக்கியம். ஆறுமுகன் முருகபெருமான் எங்குள்ளாரோ அங்கெல்லாம் இந்த சித்திர நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டால் அவர்கள் யோகத்தை தருகிறது. திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயில் வழிபாடு மிக சிறிய யோகத்தை கொடுக்கும். ஐயப்பன் வழிபாடு, சோழீஸ்வரர் வழிபாடு ஈரோட்டில் உள்ளது, அந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம். திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு போன்றவையெல்லாம் சித்திர நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு சுபிட்சம், மேன்மை, வளர்ச்சி அடையும் என்பதில் என்ற மாற்று கருத்தும் இல்லை. சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நிறைய காரகத்துவம் இருக்கின்ற போதிலும் ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டுள்ளேன். அடுத்த பதிவிலே இன்னொரு நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.